செல்ல குழந்தையே, இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் இந்த வராகியானவள் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த ஒரு பிரச்சனைக்கு இன்று நான் உனக்கு முடிவு காட்டப் போகின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் என்ன செய்து தரப்போகிறேன் என்பதை தெரியாமல் நீ இந்த அம்மா என் வாக்கினை கேட்காமல் என்னை அப்படியே அனுப்பிவிடாதே. என் குழந்தைக்கு இன்று நான் சொல்ல போகின்ற செய்ய போகின்ற காரியம் உன் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயம் நடந்துவிட்டால் போதும், நம் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக மாறிவிடும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் ராகி என்னால் உனக்கு நல்லபடியாக முடித்து கொடுக்க முடியும். இத்தனை நாளும் நீ ஏங்கி நின்ற விஷயம் உனக்கு இன்றோடு ஒரு முடிவினை போகிறது என்றால் அது உனக்கு சந்தோஷம்தானே. இந்த சந்தோஷமான செய்தியினை உனக்கு சொல்லத்தான் இப்போது உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, மங்கள வெள்ளிக்கிழமையில் அம்மா ஒரு விஷயத்தை நடத்தி கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டால் அதில் நிச்சயமாக நான் வாக்கு வீரமாட்டேன். நான் சொல்கின்ற விஷயங்களை உன் வாழ்க்கையில் சரியாக செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். இருந்தாலும் நாளை மங்கள வெள்ளிக்கிழமை என்றால் இந்த தாயானவளினுடைய சக்தி அதிகமாக இருக்கின்ற இந்த நாள் அல்லவா? தெய்வங்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து உன் வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பியதையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய நாள் அல்லவா? அப்பேற்பட்ட நாளில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நான் கொடுக்க முன்வந்திருக்கின்றேன். உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை நான் முடித்து கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றதோ என்பது தெரியாமல் என் பிள்ளை நீ மிகுந்த வேதனையில் இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து விட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லாமே எனக்கு சரியாகிவிடும். அதன் பிறகு மீதமுள்ள வாழ்க்கையை நான் நல்லபடியாக வாழ்ந்து விடுவேன் என்று என் பிள்ளை நீ என்னிடம் எண்ணிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணத்தை நான் நிறைவேற்றி உனக்கு கொடுக்கின்றேன். என் குழந்தைக்கு எந்த ஒரு விஷயம் மனதளவில் மிகுந்த வேதனையும் சோதனையும் ஏற்படுத்தி இத்தனை காலமும் உன்னை கண்ணீர் சிந்த விட வைத்தையோ அந்த விஷயத்திற்குத்தான் அம்மா தீர்வு கொடுக்க போகின்றேன். உன்னுடைய கண்ணீருக்கான பலன் நிச்சயமாக இன்று இரவுக்குள் உனக்கு கிடைத்தே தீரும்.
என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு விதமான கேள்விகளுக்கும் நிச்சயமாக இந்த தாயிடமிருந்து உனக்கு பதில் கிடைக்கும். எல்லா நாட்களிலும் நான் உன் வாழ்க்கையில் உனக்கு எதையும் கொடுக்கவில்லை என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இன்று நான் தரப்போகின்ற விஷயத்தினால் இது நாள் வரையிலும் இந்த வராகியை வணங்கியதற்கான பலன் என்னவென்று நீ உணரப் போகின்றாய். இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற விஷயம் என்னவென்று நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய், தெளிவாக காணப்போகின்றாய். எந்த நேரத்தில் இந்த அம்மா உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் நடத்தி கொடுப்பேன் என்று உனக்கு நல்ல வாக்கு கொடுத்தோனோ அந்த நொடியிலே நான் ஒவ்வொரு செயலையும் உன் வாழ்க்கையில் செய்ய தொடங்கிவிட்டேன். நீயே சில நாட்களாக இதையெல்லாம் கண்கூடாக உணர்ந்திருப்பாய். நம் வாழ்க்கையில் திடீரென ஏற்படுகின்ற முன்னேற்றங்கள் எல்லாம் எதனால் ஏற்படுகிறது என்பதையும் என் குழந்தை நிச்சயமாக அறிந்து கொள்ளத் தொடங்கிவிட்டாய். எல்லா நாட்களிலும் என் பிள்ளை உனக்கானது சிறு சிறு முன்னேற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கு வேண்டுமானால் அதை அறிய முடியாமல் இருக்கலாம். ஆனால் அதை நடத்தி கொடுப்பவள் எனக்கு தெரியும் அல்லவா? நான் எதை உன் வாழ்க்கையில் நடத்தி தருகிறேன் என்று, எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன் என்று என் பிள்ளைக்கு அதையெல்லாம் தெளிவாக உணர்த்தக்கூடிய சூழ்நிலை இனிதான் உனக்கு தருகின்றேன். என் குழந்தைக்கு தெய்வம் துணை இருக்கிறது, எதை நடத்தி கொடுக்கிறது என்பதனையும் இனிமேல் தான் என் பிள்ளை நீ காணப்போகின்றாய். உன் வாழ்க்கையில் தெய்வம் இருந்து நடத்திய அதிசயத்தை நீ எல்லோராலும் இனிமேல் சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ளப் போகின்றாய். நான் இந்த வராகியை வணங்கினேன், வராகி அம்மா என்னை கைவிடவில்லை என்று சொல்லி என் குழந்தை மிகுந்த மன மகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். எல்லா நேரத்திலுமே நான் உன்னோடு இருந்து நீ உணர்த்ததான் போகின்றாய். என்னென்ன பிரச்சனையிலிருந்து நான் உன்னை காப்பாற்றியிருக்கிறேன் என்பதையும் நீ தெரிந்து கொள்ளதான் போகின்றாய். எல்லா நாட்களிலுமே உனக்கான விஷயங்களை நான் உனக்கு செய்து தர நினைக்கும் போதெல்லாம் என் பிள்ளை உன்னுடைய நல்ல எண்ணங்களால் அவை என்னிடத்தில் இருந்து பெற்று கொண்டிருக்கின்றாய். அதே நேரத்தில் சில விஷயங்களை உன்னுடைய எதிர்மறை எண்ணங்களால் என்னிடத்திலிருந்து பெற விடாமல் இருக்கின்றாய். இப்படி உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் உனக்கு கிடைத்திருப்பதற்கு நீதான் காரணம். சில விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் போனதற்கும் நீதான் காரணமாக இருந்திருக்கின்றாய். என் பிள்ளையே, எல்லா நாட்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பதையெல்லாம் நீ அடைந்து விட முடியும் என்கின்ற எண்ணம் எல்லாம் உனக்கு எப்போதுமே இருந்தது கிடையாது. மாறாக எதன் மீது என் குழந்தை ஆசைப்படுகின்றாயோ, எந்த விஷயம் உனக்கு கிடைக்கும் என்று நம்புகின்றாயோ, அந்த விஷயத்தின் மீது மட்டும்தான் நீ ஆசைப்படுகின்றாய். அதிகமான ஆசைகள் எதன் மீது இல்லாமல் தனக்கு கிடைப்பது மட்டும் போதும் என்கின்ற உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? இந்த வராகினுடைய பொறுப்பல்லவா? அதைத்தான் அம்மா இன்று உன் வாழ்க்கையில் நான் முழுமையாக தர காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய ஆசைகள் எல்லாமே நிச்சயமாக நிறைவேறப் போகின்ற இந்த தருணம் உன் வாழ்க்கையில் உன்னால் எதிர்பார்க்க முடியாத ஒரு தருணமாக இருக்கும். இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் மிக பெரிய தீர்வாக இருக்கும். என் குழந்தை, எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நீ மிக பெரிய ஆசைப்பட்டு இந்த விஷயத்தை தெளிவாக புரிந்து கொண்டாயோ அந்த நேரத்திலேயே இந்த அம்மா உனக்கு எல்லாவற்றையும் தரும். வராகி வந்துவிட்டேன் என்பதை புரிந்து கொள். வராகி என் அன்பு என்னாலும் உன்னோடு இருக்கும்போது என் குழந்தை நீ உனக்குள் வைத்திருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கானதாக மாறிவிடதான் போகின்றது. எந்த சூழ்நிலையில் நீ இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையை உனக்கு பல அற்புதங்களை நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மையும். என் பிள்ளையே, என்றும் இந்த வராகியின் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் அம்மா உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அற்புதத்தை நடத்தி கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். ஆரம்பத்தில் என் பிள்ளை உன்னால் இது எப்படி நடக்கிறது என்று தெரியாமல் போகலாம். ஆனால் நிச்சயமாக கடைசியில் உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, இன்று இருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை பொறுத்தவரை உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை நான் உன் கண் முன்னால் எடுத்து காட்டுகின்றேன். வராகி யாரென்று உன் வாழ்க்கையில் நான் உனக்கு நிரூபித்து காட்டுகின்றேன். என் பிள்ளையே, நான் எந்த நேரத்திலாவது உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை செய்து கொடுக்காமல் இருந்துவிட்டேன் என்றால் அதன் பின்னால் இருக்கின்ற காரணங்களை உன்னால் நிச்சயமாக இனிமேல் நடக்கின்ற விஷயங்களையும் வைத்து புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் நீ உன் வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதை இந்த தாயிடம் தாராளமாக கேட்கலாம். கேட்காமலேயே உனக்கு என்ன வேண்டும் என்பதையும் நிச்சயமாக புரிந்து கொள்வேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இதுதான் தேவை, இதுதான் வேண்டும் என்று என் குழந்தை நீ ஒரு நாளும் நினைத்ததில்லை என்று எனக்கு தெரியும். உன் தாயானவள் நான் தருகிறாள், அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறோம் என்கின்ற மனப்பக்குவத்தில்தான் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளை, இந்த நினைப்போடு இந்த தாயினுடைய ஆசைகளும் உனக்கும் என்றென்றும் இருக்கும்.
இருக்கும் வரை நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு சர்வ நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும். என்னிடத்தில் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கின்ற பிள்ளைக்கு சற்று தாமதமாகத்தான் எல்லாம் கிடைக்கும். என் பிள்ளை எது வேண்டுமானாலும் என் வாழ்க்கையில் நீ கொடு என்று ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கின்றாயோ அந்த பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்காக உடனடியாக நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பிள்ளையினுடைய சூழ்நிலையை நான் ஒரு நாளில் மாற்றி காட்டுகின்றேன். இந்த வெள்ளிக்கிழமையில் உனக்கு ஏற்படக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக மாறும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைக்கும்.